சார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் உன்னை நுகர்ந்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே என்று என் அன்னை தமிழை வாழ்த்தி வணங்கி, அன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அவையின் ஆன்றோருக்கும் தமிழ் சான்றோர்களுக்கும் என்னுடைய முதற்கண் பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். மனிதனை மிகச்சிறந்த மனிதனாக, மா மனிதனாக மாற்றிய ஒரே நூல் திருக்குறள். மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான அத்துணை கருத்துக்களும் நிறைந்துள்ள நூல் திருக்குறள். இப்படித்தான் வாழ வேண்டும், இப்படி வாழக்கூடாது, இது செய்ய வேண்டும், இது செய்யக்கூடாது என்று வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து கருத்துக்களையும் கூறும் நூல் திருக்குறள். மனிதனுடைய பிறப்பு ஒரு அர்த்தமானதாக அமைய வேண்டும். பணம் இருந்தால் மட்டுமே பாசம், சொத்து இருந்தால் மட்டுமே சொந்தம், பதவி இருந்தால் மட்டுமே பந்தம். இதுதான் இன்றைய உலகின் நிலை. இதனை அன்றைக்கே தன்னுடைய குறளில் இல்லாரை எல்லாரும் வெல்லுவர், செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு என்றார். ஒருத்தன்ட்ட பணம் இல்லை அப்படி என்றால் சமூகத்தில் உள்ள உறவுகள், சமூகம் அவனை மதிக்காது. அதுவே அவனிடம் பணம் இருந்தால், பொருள் இருந்தால், அவனிடம் நல்ல குணங்கள், நற்பண்புகள் இல்லாவிட்டாலும் அவனிடம் பொருள் இருந்தால் இந்த சமூகம் அவனை மதிக்கும். இதுதான் இன்றைய சமூகத்தினுடைய நிலை. அதைத்தான் பொருளல்லவரை பொருளாகச் செய்யும் பொருளல்லதில்லை பொருள் என்றார். நம்முடைய உலகில் வாழ்வதற்கு அறப்பண்பாகிய அன்பு எவ்வளவு முக்கியமோ அதைவிட முக்கியம் பொருள் என்றார். அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளப்போல இல்லாகி தோன்றா கெடும். அதாவது நம்முடைய தேவைக்கேற்ப வருமானத்தை ஈட்டி நம்முடைய தேவைக்கேற்ப செலவுகளை செய்ய வேண்டும். ஆற்றின் அளவறிந்து ஈக அது பொருள் போற்றி வழங்கும் நெறி. கடன் வாங்கி செலவு செய்யக்கூடாது. பொருள் நம்முடைய வாழ்க்கைக்கு மிகவும் அவசியம் பொருள் என்பதை கூறிவிட்டு அந்த பொருளை நாம் எந்த வழியில் வரவு செய்ய வேண்டும், எப்படி சம்பாதிக்க வேண்டும், எந்த வழியில் அதனை செலவு செய்ய வேண்டும் என்று அழகாக எடுத்து கூறியுள்ளார் வள்ளுவர். குடி குடியை கெடுக்கும், ஆனால் மடியும் குடியை கெடுக்கும். அதாவது சோம்பல். மடி மடி கொண்டொழுகும் பேதை பிறந்த குடிமடியும் தன்னினும் உண்டு. சோம்பேறியா இருக்கக்கூடாது. நம்முடைய வாழ்க்கைக்கு பொருள் மிகவும் அவசியம். தன்னுடைய வாழ்க்கையில் நாம் முன்னேற வேண்டும் என்றால் பொருளை ஈட்ட வேண்டும், சோம்பேறியாக இருக்கக்கூடாது என்று கூறியுள்ளார். பொருளை மட்டும் ஈட்ட சொல்லவில்லை, அந்த பொருளை எந்த வழியில் ஈட்ட வேண்டும் என்றும் அழகாக எடுத்துரைத்தவர் நம்முடைய வள்ளுவர். சேமிப்பினுடைய அவசியத்தையும் திருக்குறளில் அழகாக கூறியுள்ளார்.
எறும்புகள், தேனீக்கள் தன்னுடைய எதிர்கால தேவைக்காக எப்படி சேமிக்கிறார்களோ அதுபோல நாமும் நம்முடைய வருங்கால தேவைக்காக சேமிக்க வேண்டும் என்பதனையும் வள்ளுவர் தன்னுடைய குறளில் அழகாக கூறியுள்ளார். சகோதரி அழகாக சொன்னார், நம்முடைய வாழ்க்கைக்கு அறம் மிகவும் அவசியம்.
எழுதி கையெழுத்து போட்டு